யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா.
அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இப்ப வந்து நம்ம நாட்டுல நம்ம மாவட்டத்துல நடந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, இப்ப கிராம சேவக உத்தியோகத்தர்கள் மற்றும் அதிகாரிகள் மக்களுக்கான சலுகைகளை மக்களுக்கு வழங்குறாங்க இல்லைன்னு சொல்லி அப்படியான நிறைய பிரச்சனைகள் வருது.
ம் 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 ம்
நமக்கு நிறைய கம்ப்ளைண்ட்டுகள் 100 180க்கும் மேற்பட்ட மக்கள் இந்த மெசேஞ்சர் மூலமாக, இந்த வாட்ஸ்அப்பின் மூலமாக எல்லாம் தொடர்பு கொண்டு, டிக்டாக் மூலமாக எல்லாம் தொடர்பு கொண்டு பிரச்சனையை சொல்றீங்க.
ம் ம் ம்
ஆகவே இது சம்பந்தமா நாங்க வந்து அனலைஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் என்ன சம்பவம் நடந்திருக்கு, ஏன் மக்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க, கொந்தளிக்கிறாங்க என்ற விடயம் சம்பந்தமா கண்ணா சார் சில விடயங்களை சொல்லுவார்.
ம் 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 ஓ என்னடா பிரவீன், இப்ப நாங்க ஃபேஸ்புக்கில் சமூக வலைதளத்தை தேடக்குள்ள எல்லாமே இப்ப ஜிஎஸ்மாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலான பிரச்சனையும் ஜிஎஸ்மார் கம்ப்ளைண்ட் அப்படி இப்படிதான் வந்து கொண்டிருக்குது.
அதுக்கப்புறம் நான் அது சம்பந்தமா சொல்றேன்.
இது உண்மையாகவே ஆராயப்பட வேண்டிய ஒரு விஷயம். எங்கட அறிவு கட்ட வகையில நாங்க ஆராயக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, பாதிக்கப்படாத மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கப்பட்டதாலதான் இங்கே பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குது.
இந்த பிரச்சனை.
அதாவது இப்போ ஒரு இடத்துல 100 குடும்பம் இருந்து 99 குடும்பம் பாதிக்கப்பட்டிருந்தா அந்த 99 குடும்பத்துக்கும் குடுபட்டிருக்கு, அந்த இடத்துல பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
20 குடும்பம் இருந்து அந்த இடத்துல 20 குடும்பமும் பாதிக்கப்பட்டு 18 குடும்பத்துக்கு குடுபட்டு இருந்துச்சுன்னு சொன்னா அந்த இடத்துல பிரச்சனை வருது.
ம் ம்
அதே போல பாதிக்கப்படாத சில ஆட்களுக்கு குடுபட்டு பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு குடுபடல என்றக்குள்ளதான் பிரச்சனைகள் இன்னும் உச்சகட்டமாக போய் ஆர்ப்பாட்டம் வரைக்கும் போகுது.
ம் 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 ஓ
ஆகவே இதுகளை நாங்க பேஸ்புக்கில் சமூக வலைதளங்கள்ல பார்த்து கொண்டிருக்கோம். ஆகவே இப்ப ஜிஎஸ்மாருக்கும் பொதுமக்களுக்கும் உச்சக்கட்ட பனிப்போர் இந்த காலகட்டத்துல போய் கொண்டிருக்கிறது தான் சொல்லணும்.
ம்
மற்றது அவங்களுக்கும் எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்க தான். ஜனாதிபதி சொல்றாரு எல்லாருக்குமே கொடுங்க, ஏதாவது ஒரு வழியை பயன்படுத்தி கொடுங்கன்னு சொல்லி.
ம்
ஆனா கருத்துக்களின்படி பார்த்தா 90 வழி கொடுக்கறதுக்கு இருந்து 10 வழி கொடுக்காம கொடுக்க கூடாது என்ற வழி இருந்தா அந்த வழியைத்தான் பொதுமக்களுக்கு ஜிஎஸ்மார் காட்டுறதாகவும் எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்குது.
ம்
ஆகவே பாதிக்கப்படாதவர்களுக்கு குடுபடுறது கொடுக்காதது உங்களை பொறுத்தது. ஆனா பாதிக்கப்பட்டவர்கள் எக்காரணத்தை கொண்டும் நிவாரணத்திலிருந்து மிஸ் ஆக கூடாது.
நிரபராதிகள் இந்த இடத்துலயே பாதிக்கப்படக்கூடாது.
நிரபராதிகள் எப்பயுமே தண்டிக்கப்படக்கூடாது. 1000 குற்றவாளிகள் தப்பிக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது. இதுதான் சொல்லுங்க பிரவீன்.
அடுத்தது முக்கியமான விஷயம் என்னடா சார், இந்த பெரும்பாலும் இந்த வீட்டுல பலருக்கு இப்ப நம்மளோட மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் வெள்ளம் வந்து வீட்டுக்குள்ள போகலாட்டியும் பெரும்பாலும் மரங்கள் முறிஞ்சு விழுந்திருக்கு.
ம் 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 தாரம் பறத்திருக்கு.
தகர வீடுகள் இருந்தா தகரங்கள் வந்து பிச்சுட்டு பறந்திருக்கு.
ம்
அதே போல சில வீடுகள் சேதமாயிருக்கு, ஓடுகள் பறந்திருக்கு, சில இடத்துல கோபிஷன் எல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
இப்படியான வீடுகளுக்கும் வந்து இந்த 25,000 ரூபாய் பணம் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க என்ற மாதிரி தான் இந்த கருத்து.
ம் ம் ஓ ஓ
அதோட மரங்கள் வந்து வீட்டுல விழுந்து சேதமாயிருந்தா அதுக்கு வேறையாவும் பணங்கள் கொடுக்க சொல்லியிருக்காங்க போல. இது ஒரு சரியான ஒரு சேக்குலர் ஒன்று இருக்கும்.
ம் ஓ ஓ இருக்கும்.
இதை வந்து பார்த்து பாதிக்கப்பட்ட மக்களை கொடுங்க.
ம்
என்ன சொல்றேன்னா, இப்ப சில இடங்கள்ல இப்ப ஒரு இயற்கை அனர்த்தம் காரணமாக இப்ப ஒரு பாதிக்கக்கூடிய இடங்கள் இருக்கிறாங்க.
ம்
இப்ப காத்தடிக்குது, பெரிய மழை வரப்போகுது, சூறாவளி வரப்போகுது, புயல் வரப்போகுதுன்னு சொன்னா ஒரு தகர வீட்டுல இருக்கிறாங்க, அந்த வீட்டுல இருக்கல, அவங்க ஒரு என்ன இடத்துக்கு பாதுகாப்பான இடத்துக்கு போய் அவங்க குடியேறுவாங்க.
ம் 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 போகணும்.
குடியேறி அந்த இடத்துல இருந்து போட்டு ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் வருவாங்க சொந்தக்காரர்கள் வீட்டு இருந்து.
ம் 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 ம்
அப்ப ஜிஎஸ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த இயற்கை அனர்த்தம் ஏற்படக்கூடிய லிஸ்ட் எடுக்கிறாங்களாம்.
ம் ம்
அப்ப இவங்க ஒரு 2-3 நாள் கழிச்சு வந்து எங்கட வீடு பாதிக்கப்பட்டுன்னு சொன்னா நான் வந்து லிஸ்ட் எடுத்துட்டேன், நான் வந்து பேர் எடுத்துட்டேன், உங்களுக்கு தர மாட்டேன்னு சொல்றாங்களா.
ம் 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 ம்
என்ன பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கொடுக்கணும்.
ம் கொடுக்கணும் கொடுக்கணும்.
அது வந்து அவங்க வீட்டுல இல்ல, அதுக்காக வந்து நீங்க கொடுக்குற நிவாரணத்துக்காக 25 ரூபாய் காசுக்காக சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு இதுல தகர வீட்டுல இருந்து அவங்களோட உயிர்களை வந்து காவு கொடுக்கலுமா. அதால வந்து நீங்க என்ன செய்யுங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுதினமும் செயற்படுங்க.
ம் ம் அது சரி. ம் ம்
இப்ப 2 நாள் கழிச்சு வந்தாலும் சரி, 3 நாள் கழிச்சு வந்தாலும் சரி, பாதிக்கப்பட்டிருந்தா அவங்களுக்குரிய நிதியை பெற்றுக் கொடுக்கறதுக்குரிய வேலையை செய்யுங்க.
ம் ம் சரிங்க.
லிஸ்ட திருப்பி எடுங்க, திருப்பி வந்து மக்களை வந்து அடையாளப்படுத்துங்க, அதுகளை வந்து செய்யுங்க.
ம் ம்
இதெல்லாம் வந்து கொஞ்சம் கருத்துல எடுத்து செய்யுங்க.
ம் ஆமா.
என்ன சொல்றீங்க?
மற்ற பிரவீன், அந்த ஒரு இடத்துல 4 பேருக்கு குடுபட்டு அந்த காசு ரிட்டர்ன் எடுபட்டிருக்குது. ஏன்னு சொன்னா இப்ப அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட அவ்வளவு பேருக்குமே கொடுத்து அந்த பாதிக்கப்படாத 4 பேருக்கு கொடுத்திருந்தா அந்த இடத்துல பிரச்சனை வந்திருக்காது. நிச்சயமா பாதிக்கப்பட்ட யாருக்கோ கொடுபடலை என்றதுதான் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு காரணம்.
அதோட இந்த ஜிஎஸ்மார் அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக வந்து அநியாயம் செஞ்சிருந்ததா நீங்க நினைச்சா நீங்க வந்து மேல நாங்க எல்லா இலக்கங்களும் போட்டிருக்கிறோம், அந்த இலக்கங்களை தொடர்பு கொண்டு நீங்க சொல்லலாம்.
ம். மற்றது வந்து பொதுமக்களுக்கும் ஒரு அன்பான செய்தி என்னன்னு சொன்னா, நீங்க வந்து பக்கத்துல இருக்கிற கதைகளை கேட்டு முடிவெடுக்காம நீங்க ஜிஎஸ் மார்ட்ட போங்க, போய் பிரச்சனையில கதைங்க, இதுதான் பிரச்சனை, இதுதான் நடந்ததுன்னு சொல்லி ஜிஎஸ் மாரோட கதைச்சி ஜிஎஸ் மார் ஏதாவது உங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னு உண்மையாகவே உங்களுக்கு தோணிச்சுன்னு சொன்னா நீங்க அடுத்த கட்டத்தை பாருங்க. நீங்க பக்கத்துல இருக்கிறார்கள கதை, அவங்களோட கதை, இவங்களோட கதையை கேட்டுட்டு போய் ஜிஎஸ் மாரோட முரண்படுறதுல பிரயோசனம் இல்லை.
பிரியோசனம் இல்லை. அடுத்தது வந்து சிலாக்கள் செய்யற பிள்ளை, சில மக்கள் செய்யற பிரச்சனை என்னடா, போய் ஜிஎஸ் கிட்ட போய் கதைக்கிறல்ல, நம்மளே நினைச்சு கொள்ற இந்த ஜிஎஸ் வந்து கூடாதா, நமக்கு தரமாட்டாரு, நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம், எப்படி நம்மளுக்கு இவங்க தரமாட்டாங்கன்னு.
இதுதான் உண்மை. ம் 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 இப்படித்தான். ம் ம்
நீங்க ஜிஎஸ் கிட்ட போய் நேரடியா உங்களோட பிரச்சனையை சொல்லுங்க, உங்களோட கருத்தை வந்து வெளிப்படுத்துங்க.
கதைங்க.
அதை அவங்க கேட்கல, உங்களை அவங்க புறக்கணிக்கிறாங்கன்னு நீங்க நினைச்சா நீங்க வந்து மேலடிக்கிற மாதிரி இந்த தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்க ஜனாதிபதி செயலகம் வரைக்கும் நீங்க சொல்லலாம், உங்களுக்கான நீதி வந்து வழங்கப்படும்.
ம் புறக்கணிக்கிறாங்க. நம்பர் இருக்கு, போகலாம், நீதி கிடைக்கும், வழங்கப்படும்.
அதோட கிராம சேவகர்களுக்கு நான் குறிப்பிட்டுக் கொண்ட விடயம் என்னன்னா, ஒரு சிலர் செய்யற செயற்பாடுகளால எல்லாருக்குமே கெட்ட பேர், அதால நல்ல ஜிஎஸ் மாருமே இதால பாதிக்கப்படுறாங்க.
ம் பாதிக்கப்படுறாங்க.
உண்மையான மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஜிஎஸ் மார் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு கிராம சேவகர் இல்லாட்டி வந்து ஒரு கிராமமே இல்லை.
ம் இல்ல இல்ல.
நிறைய பிரச்சனைக்கு அவங்க தான் முகம் கொடுக்குறாங்க, முன்னுக்கு நிக்கிறாங்க, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
அதால மக்களுக்குரிய நிவாரணத்தை மக்களை கொடுங்க, பாதிக்கப்படாத ஆட்களுக்கு கொடுக்காதீங்க, பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு கொடுங்க.
கொடுங்க கொடுங்க. ம்
வேலைகள் இல்லாம இந்த டைம்ல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த நிவாரணத்தை போய் சேரணும் என்ற நிவாரணங்கள் போய் சேரணும் என்றதான் எங்கட கருத்து.
ம் ம் கொடுங்க. ம் ம் ஓ நிச்சயமா.
என்ன சார்?
மற்றது இப்ப சமூக ஊடகங்களை எடுத்தா ஜிஎஸ்மார் 100% கெட்டவர்கள் என்ற ஒரு மைண்டையே உருவாக்கி இருக்கேன். என்னடா அப்படி இருக்கு பதிவுகள் எல்லாமே பார்க்க பார்க்க. சோ இதால நல்ல ஜிஎஸ்மாரும் பாதிக்கப்படுறாங்கன்றது எங்கட கருத்து.
பாதிக்கப்படுறாங்க.
ம்
அதை வந்து அப்படி நல்ல ஜிஎஸ் மார்க் பாதிக்கப்பட்டிருந்தா இப்ப எங்கட காணொலிகளால இதுக்கு முன்னுக்கு போட்ட காணொலிகளாலேயே பாதிக்கப்பட்டிருந்தா உண்மையா சாரி, நீங்க நல்லா செயற்படுவீங்க. ஆனா ஒரு சிலர் செய்யற பிரச்சனைகளால உங்களுக்கு கெட்ட பேர் வருது. ஆகவே இந்த காணொலி எல்லாருக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும் என்று நம்புறேன். நீங்க பாதிக்கப்பட்டிருந்தா இனிமேல் யாரையும் போய் கெஞ்சிட்டு நிக்க வேண்டிய தேவையில்லை.
ம்
நீங்க வந்து சட்டப்படி நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் என்றதை கேட்டு வீழ்வது நாமாயினும் நன்றி.
பண்ணலாம். வாழ்வது தமிழாகட்டும். வணக்கம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.